நன்றி உணர்வு என்று எடுத்துக்கொண்டால் பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் செய்ய வேண்டிய நன்றி கடன் இருக்கிறது. அதே பிள்ளைகள் பிற்காலத்தில் ஒழுக்கமுள்ளவர்களாக வாழ்ந்து அவர்கள் அரும்பாடுபட்டு பொருளாதாரத்தை சேர்த்து தன் தாய் தந்தையர் கவனித்துக் கொள்வார்களே ஆனால் அந்த விஷயத்தில் தாய் தந்தையர்கள் பிள்ளைக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார்கள். ஒரு கணவன் மனைவி விஷயத்தில் நன்றி கடன் பட்டிருக்கிறார். ஒரு மனைவி கணவன் விஷயத்திலே நன்றி கடன் பட்டிருக்கிறார்கள். இந்த நன்றி கடனோடு செயல்பட வேண்டும், அதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு அதிகமாக வலியுறுத்துகிறது. அது மட்டுமில்லை, நம்ம உறவுக்காரர்கள், நண்பர்கள், எத்தனையோ பல மக்கள் நமக்கு உதவி செய்திருப்பார்கள். நம்முடைய சூழ்நிலைகளை தெரிந்து நமக்காக வேண்டி கரம் கொடுத்திருப்பார்கள். ரொம்ப எமர்ஜென்சி, பிள்ளைக்கு உடம்பு முடியல, நான் ரொம்ப பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டேன், ஒரு 2 லட்சம் தாங்க, 5 லட்சம் தாங்கன்னு கடனை வாங்குவாங்க சொந்த பந்தங்கள்ட்ட, நட்பு வட்டாரங்கள்ட்ட.
கடனை வாங்கினதுக்கு அப்புறம் கொடுத்தவன் தான் கடன் வாங்கின மாதிரி பம்ப ஆரம்பிப்பான். ரொம்ப அவன் தான் மறைந்து மறைந்து பேச ஆரம்பிப்பான். கடன்லாம் வாங்கினியப்பா, இன்னும் தரல, என்னாச்சு? ரசூலுல்லாஹ் கடன் கொடுத்தவனுக்கு திட்டுவதற்கு உரிமை இருக்குன்னாங்க. அப்படி திட்டி வாங்கினான்னு வைங்க, இந்த கடன் வாங்கினவன் இருக்கிறானே, உடனே காசு அங்கனே இங்கனே புரட்டி கொண்டு போய் மூஞ்சில எரிஞ்சிருது. எரிஞ்சிட்டு உன் காசு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். இவன் பொருளாதாரம் தான் இவனை இவ்வளவு நாள் காலம் வாழ வைத்தது இறை அருளால். ஆனால் கடனை வாங்கும் போது ஒரு பார்வை, அதை திருப்பி தரும் போது ஒரு பார்வை. மக்கள்கிட்ட நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் எது எதை இல்லைன்னு காட்டுது? நன்றி உணர்வு இல்லை என்பதை காட்டுகிறது. இப்படி எத்தனையோ சம்பவங்கள் சமுதாயத்திலே நீங்கள் பார்க்கக்கூடிய நிகழ்வில் பார்க்கலாம். இந்த ஊர் வழக்கத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு, சொந்த பந்தங்களுடைய சொத்துக்கள் கொடுக்கப்படும். அண்ணனுடைய சொத்து, தம்பி சொத்து, சின்ன சித்தப்பா சொத்து, பெரியப்பா சொத்து என்று சொந்த பந்தங்களுடைய சொத்து வேற யாரும் அனுபவிக்க வேண்டாம், நீயே அனுபவிச்சுக்கன்னு சொல்லி அதை கிரயம் பேசி விற்று விடுவார்கள். ஒரு காலம் கடந்ததுக்கு அப்புறம் அந்த சொத்துக்கு விலை ஏறி 5 லட்சம் ரூபான்னு கொடுக்கும் போது ஒரு காலம், இப்ப எவ்வளவு ஆச்சு? 50 லட்சம் ஆயிடுச்சு. ஏமாத்தி வாங்கிட்டாங்கன்னு பேசுவாங்க. எப்படி? தனக்கு ஒரு தேவை இருக்கும் பொழுது தன்னுடைய சொத்துக்களை விற்ற மக்கள் தான் ஒரு காலம் கடந்த அந்த சொத்துல இவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்கிறது என்று தெரிந்தவுடன் விற்ற சொத்தை மக்கள் மத்தியில் எப்படி பேசுவாங்க? ஏமாத்தி வாங்கிட்டாங்க, அவன் சித்தப்பா மக்கள் இருக்கிறாங்களே, எல்லாம் சொத்தை இவங்க தான் வித்த விற்கிறது, விற்றதும் இவர்கள் தான். ஆனால் இவர்களை என்ன சொல்றது? அதை ஏமாற்றி வாங்கி விட்டார்கள் என்று சொல்லி அப்படி பேசுகிற வழக்கத்தை எல்லாம் ஊர்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. எல்லா ஆலிம்கள்ல இருந்து ஆரம்பிச்சு யார் மக்கள் மத்தியில மார்க்கத்தை சொன்னாலும் எல்லா இடங்களிலுமே தாயை முன்னிறுத்துகிற அளவுக்கு தந்தையை முன்னிறுத்துறது கிடையாது. அப்படித்தானே? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உம்முக்க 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 அபூக்கன்னாங்க. அந்த உம்முக்க மூணை தான் பார்ப்பாங்க, அபூக்க நாலாவது பார்க்க மாட்டாங்க. யாரை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, தாய்க்கு ஒரு உயர்வு இருக்கிறது என்று அந்த மதிப்பை பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த சமூகம் யாரை பேச மாட்டாங்க? வாப்பாமார்களை பேச மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு அருமையான முறையில் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். யார் ஒருவர் தன்னுடைய தந்தையை நிராகரித்து தந்தையினுடைய வெறுப்பிலே இருக்கிறாரோ அவர் நன்றி கெட்டவர். நாங்க சொல்லலாம். நன்றி கெட்டவனுக்கு அடையாளம் என்ன? உம்மாவை நிராகரிச்ச மட்டும் நன்றி கெட்டவன் இல்ல, மற்றவனுக்கு செய்யக்கூடிய உதவிக்கு நன்றி செலுத்தாதவன் மட்டுமல்ல நன்றி கெட்டவன் இல்ல. வேற யார் நன்றி கெட்டவன்? தந்தை விஷயத்திலே மதிப்பை அளிக்காதவன், தந்தையினுடைய திருப்தியை பெறாதவன், தந்தையினுடைய வெறுப்புக்குரிய காரியத்தில் ஈடுபடக்கூடியவன், இவனையும் இஸ்லாமிய மார்க்கம் நன்றி கெட்டவன் என்று சொல்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய தந்தை இருக்கிறாரே, அவர் சொர்க்க கதவில் நடுக்கதவு. நாங்க ரசூல் சொர்க்கத்துல இப்ப 8 கதவு இருக்குது, அதுல ஒரு கதவை ரசூலுல்லாஹ் நடுக்கதவு என்கிறார்கள். அது யாரா? ஒவ்வொருவருடைய தந்தை தான் அந்த நடுக்கதவு. அப்ப தந்தையை பராமரிப்பது, அவருக்கு நன்றி உணர்வோடு நடந்து கொள்வது என்பது இந்த சமுதாயத்தில் சொர்க்கத்திற்குரிய கதவுக்காக போராடுவதை போன்ற ஒரு காரியம்.
நீங்க பார்க்கலாம், சிறு பிள்ளையில எல்லா குழந்தைகளுக்குமே பிடித்த ஒரு உறவுன தந்தையா தான் இருக்கும். அது பெண் பிள்ளையா இருக்கலாம், ஆண் பிள்ளைகளா இருக்கலாம். ஒரு காலம் கடக்கும், தந்தை 40, 50, 60 அடைந்து வெளிநாட்டுல உழைச்சி தன்னுடைய இளமையெல்லாம் அழிந்து தோலெல்லாம் சுருங்கி எலும்பு பலகீனம் அடைந்து தலையில இருக்கக்கூடிய முடியெல்லாம் நரைத்து வீட்டிலே இனிமேல் இவர் உதவ மாட்டார் என்ற நிலையில் திண்ணையில வந்து உட்கார்ற நிலைமை வருமே. அப்பந்தான் அந்த நன்றி கட்ட தனத்தை மனைவியோ பிள்ளைகளோ வெளிப்படுத்துவார்கள். இவரை கொண்டு ஏதாவது பயன் இருக்குதா? வீட்டுல சும்மா இருங்க, உங்க பேச்சுக்கெல்லாம் அங்க மதிப்பு கிடையாது. என் புள்ள நீங்க தலையெடுத்துட்டான், அவன் பார்த்துக்குவான். அவங்களும் இப்படி ஆகி விடுகிறார்கள், பிள்ளைகளும் அப்படி ஆகி விடுகிறார்கள். தந்தையை உதாசீனப்படுத்துகிற இடத்தில் தான் அதிகமான குடும்பத்தவர்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹ் மனைவிமார்களுக்கும் சேர்த்து சொன்னார்கள். பெருநாள் தொழுகையில் சொன்ன வார்த்தை தான். நம்ம ஆயிரம் ஆயிரம் முறை பேசியிருக்கிறோம். பெண்களே நீங்கள் அதிகம் நரகத்தில் என்று சொல்லும் போது சஹாபிய பெண்மணிகள் கேட்டார்கள், நாங்கள் ஏன் நரகத்தில் அதிகம்? தக்ஃபுர்ன பில் அஷீர், கணவன்மார்களுக்கு நீங்கள் மாறு செய்கிறீர்கள். எப்படி மாறு செய்கிறீர்கள் தெரியுமா? அவர்களில் உங்களில் ஒரு கணவன்மார் அவர்கள் காலகாலமாக எவ்வளவோ பல நன்மைகளை செய்திருப்பார். செய்தவர் ஏதேனும் ஒரு நேரத்தில் ஒரு குறையை குற்றத்தை இழைப்பாரே ஆனால், உங்களுக்கு ஒரு அநீதி இழைப்பாரே ஆனால், உங்களை திருமணம் முடித்த நாளில் இருந்தே இதுதான் கதை என்பீர்களே, இது நன்றி கெட்ட தனம் தானே. எப்படி பேசணும்? இவ்வளவு நாள் நல்லா இருந்தீங்க, இன்னைக்கு பாத்தீங்களா உங்க இது இப்படி பண்ணிட்டீங்களே, இப்படி ஒரு தப்பான காரியம் பண்ணிட்டீங்களே, எனக்கு அநியாயம் பண்ணிட்டீங்களேன்னு பேசினா வேற. திருமணம் முடித்த நாள்ல இருந்து இதுதான் கதைன்னு பேசுவீங்களே, இது நன்றி கெட்டத்தனம். இந்த வார்த்தை நீங்க பார்க்கலாம், சஹாபிய பெண்மணிகள்ட்ட இதுக்கு ஏறத்தாழ அதுக்கு நெருக்கத்துக்குரிய பண்பெல்லாம் இருந்துச்சு. ரொம்பலாம் போக வேண்டாம். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பண்பை நீங்க பார்க்கலாம். ஆயிஷா நாயகி மேல அவதூறு பரப்பப்பட்டுச்சு. ஆயிஷாவே நீ உங்க வாப்பா வீட்டுக்கு போ, நீ இருந்துக்க, இது குறித்த ஒரு தெளிவா அல்லாஹ் கொடுத்ததுக்கு அப்புறம் நான் உன்னை அழைச்சுக்கிறேன். நீ குற்றம் செய்து இருந்தால் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேடு, அல்லாஹ் மன்னிப்பான். நீ குற்றம் செய்யலன்னு வை, நீ பயப்படாத, அல்லாஹ் உன்னை பரிசுத்தப்படுத்துவான்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. 50 நாள் முடியுது. ரசூலுல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்க்கறதுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு வீட்டுக்கு போறாங்க. போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் போதே வஹி வருது. வீட்டுக்குள்ள இருக்கும் போது வஹி வருது. கொஞ்ச நேரம் ரசூலுல்லாஹ் வஹியில் அந்த கடுமையான அந்த அழுத்தத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய நெற்றியில வேர்வை சுரக்கிறது. ரசூலுல்லாஹ் நெற்றியை துடைத்து விட்டு சொன்னார்கள், ஆயிஷாவே நீ நற்செய்தியை பெற்றுக்கொள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து, அல்லாஹ் உன்னை பரிசுத்தப்படுத்தி விட்டான் அப்படிங்கிறாங்க. இப்ப என்ன வார்த்தை சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு முடிக்கணும்ல. ஆயிஷா என்ன சொன்னாங்க தெரியுமாங்க? என்ன அல்லாஹ் பரிசுத்தப்படுத்திட்டான், என் மேல ஒரு களங்கம் ஊர் முழுக்க இருந்துச்சு, அல்லாஹ் என் களங்கத்தை நீக்கிட்டான், இப்படி வரணுமா இல்லையா வார்த்தை? அவங்க சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தாயார் உம்மு ரூமான் பக்கத்துல நிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, ஆயிஷாவே எந்திரி, உன் கணவர் அவர் சொல்லிட்டார். ரசூலுல்லாஹ்வை அவதூறு பேசினது கிடையாது. ரசூலுல்லாஹ் ஏதாவது கண்டிச்சாங்களா? கிடையாது. இல்ல எனக்கு அப்பமே உன் மேல சந்தேகம் இருந்துச்சு அப்படி சொன்னாங்களா? கிடையாது. நீ குற்றம் செய்து இருந்தால் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேடு.
நீ குற்றம் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் உன்னை பரிசுத்தப்படுத்துவான். இவ்வளவுதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு கணவராக ஒரு ஆட்சியாளராக என்ன செய்யணுமோ அதை நபி செஞ்சாங்க. நபி மேல ஏதாவது தப்பு இருக்குதா? கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்படி உணர்ந்து கொள்கிறார்கள்? இத்தனை ஆண்டு காலம் ரசூலுல்லாஹ் தன் மேல காட்டின பாசம் எப்படி, தன் மீது உள்ள பிரியம் எப்படி, அதை பற்றிய சிந்தனை இல்லாமல் ஒரே வார்த்தையில சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவேன், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கு நன்றி செலுத்த மாட்டேன், நான் கிளம்புறதா இல்லைன்ட்டாங்க. ஆனா உடனே போயிட்டாங்க. ஆயிஷா நாயகி ஒரு இடத்துல தெளிவுபடுத்துறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் சில நேரங்கள் உங்க மேல கோவம் வரும், உங்க பேர் மேலதான் கோவம் வருமே தவிர உங்க மேல கோவம் வராதுன்னா. அவங்க பெரும் கட்டுப்பாடு மிக்க ஒரு பெண்மணி. ஆனால் பெண்ணுக்கே உண்டான இயல்பான குணம், அந்த நன்றி உணர்வை மறக்கிற அந்த தன்மை இருக்கிறது, அது இவர்களுக்கு வெளிப்படுகிறது என்பதை ஹதீஸ்கள் வாயிலாக பார்க்க முடியும். ரூபாய் மேல தானே, அதுக்கு நன்றி செலுத்துவதற்கு நம்ம வாயை திறக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், புன்னகைக்கிறோம். ஆனால் தகப்பன்மார்களை மறந்து விடுகிறோம், தாயாரை மறந்து விடுகிறோம், கணவனை மறந்து விடுகிறோம். அவ்வளவு ஏன், மனைவிமார்கள் செய்யக்கூடிய பணிவிடைகளை பல நேரங்களில் கணவன்மார்கள் மறந்து விடுகிறார்கள். அவர்கள் உழைப்பெல்லாம் இருட்டடிப்பு செய்யப்படும், அதெல்லாம் மறைக்கப்பட்டு விடும். மனைவிமார்கள் அவங்களாம் என்ன செய்யறாங்க? வீட்டுல சும்மா தானே இருக்கிறாங்க, வீட்டினுடைய எல்லா விதமான வேலைகளையும் பார்த்து கொண்டிருப்பார்கள், கணவன்மார்களையும் பார்த்து கொண்டிருப்பார்கள், பிள்ளைகளையும் பார்ப்பார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், ஒட்டகத்திலே பயணிக்கிற பெண்களிலேயே மிகச்சிறந்த பெண்கள் குறைஷி பெண்கள் தான். ஏன் தெரியுமா? இவர்கள் தான் கணவனின் சொத்துக்களை பராமரிக்கிறார்கள், இவர்கள் தான் பிள்ளைகள் மீது பரிவோடு நடக்கிறார்கள் நாங்கள் ரசூலுல்லாஹ். அப்ப எந்த பெண்ணெல்லாம் தன் பெற்ற பிள்ளை மீது பரிவோடு இருக்கிறார்களோ, எந்த பெண்ணெல்லாம் கணவன் சொத்துக்களை பராமரிக்கிறார்களோ அவர்கள் சிறந்த பெண்கள். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சமுதாயத்தில் ஏராளமான பெண்கள் சிறந்த பெண்கள் தான். கணவன் சொத்தை பாதுகாக்கிற இடத்தில் இருப்பார்கள், பிள்ளைகளை பரிவோடு பார்க்கிற இடத்தில் இருப்பார்கள். எத்தனை கணவன்மார்கள் தன் மனைவிமார்களுக்கு நன்றி உணர்வோடு நடந்து கொண்டிருப்பார்கள் என்று சிந்தித்து பாருங்கள். இப்படி எல்லா விஷயத்திலும் தாய் தந்தை, பிள்ளைகள், கணவன் மனைவி, சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், அண்டை வீட்டார்கள், நண்பர்கள் என்று எல்லா உறவுகளுக்கு மத்தியிலும் நன்றி உணர்வை இழந்த நிலையில் தான் சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இறுதியாக ஒரே ஒரு சம்பவம், ரசூலுல்லாஹ் காலத்துல ரசூலுல்லாஹ்வுடைய நன்றி உணர்வுக்கு ஒரு சம்பவம். எந்த நல்ல பண்பு எடுத்தாலும் அதுக்கு நபி கிட்ட ஒரு இலக்கணம் இருக்குமா இல்லையா? பொறுமைனா ரசூலுல்லாஹ் தான் முன்மாதிரி, தர்மம்னா ரசூலுல்லாஹ் தான் முன்மாதிரி, தியாகம்னா ரசூலுல்லாஹ் தான் முன்மாதிரி, வழிபாடுனா ரசூலுல்லாஹ் தான் முன்மாதிரி. மனிதர்களுக்கு நன்றி செலுத்தும் விஷயத்துல நபியை மிஞ்சி யாரும் செலுத்த முடியாது. அதற்கு ஒரு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு சஹீஹ் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிற 344வது நபிமொழி. இது அரிதான ஒரு செய்தி, பல மக்கள் இதை யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. இது தயமும் என்கிற பாடத்துல இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் இந்த செய்தியை கொண்டு வருகிறார். என்ன சம்பவம் என்றால், ஒரு முறை ரசூலுல்லாஹ் பயணத்தில் இருக்கிறாங்க, போர்க்களத்தை முடிச்சுட்டு ஊரு திரும்புற நேரம், அது தொலைதூர பயணம். இடையில ஒரு இடத்துல சுபுகு, இரவு நேரம் தங்குகிறார்கள். காலையில எந்திக்கிறாங்க, சுபுகு தொழுக தவறி தொழுங்கன்ட்டாங்க. அதுக்காகத்தான் இமாம் புகாரி அந்த செய்தியை கொண்டு வரார். ஆனா அந்த செய்தி அதோட முடியல, அடுத்து தொடருது. அவங்க காலையில எந்திரிச்சு சுபுக தொழுதுட்டு கிளம்புறாங்க.
போகிற வழியில சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய துறை கடுமையான தாகம், தண்ணி இல்லை, என்ன செய்யன்னு கேட்கிறாங்க. உடனே ரசூலா ஒட்டகத்தை நிறுத்துறாங்க, எல்லாரும் இறங்குங்கிறாங்க. ஒரு ரெண்டு நபி தோழர் அழைக்கிறாங்க. ஒருத்தருடைய பெயர் ஹதீஸ்ல குறிப்பிடப்படல, ஒருத்தர் பேர் அலி ரலியல்லாஹு அவர்கள். ரெண்டு பேர் ரசூலா கூப்பிடுறாங்க, வாங்க இந்த வழியா போங்க, தண்ணி எது இருந்தா பார்த்து தூக்கி எடுத்துட்டு வாங்கங்கிறாங்க. ரெண்டு பேர் போறாங்க. கொஞ்சம் தூரம் போறாங்க. போன உடனே அங்க ஒரு பெண்மணி ஒட்டகத்திலே அமர்ந்து இருக்கிறாங்க. முன்னாடியும் பின்னாடி ரெண்டு தோள் பையில தண்ணி வச்சிருக்கிறாங்க. நேரம் அந்த ரெண்டு சஹாபிகள் போறாங்க. ஒரு நாள் பயணிக்கணும் தண்ணி எடுக்க. நான் ஒரு நாள் பயணிச்சு தண்ணி எடுத்து ஒரு நாள் ஆச்சு வர்றதுக்கு. இந்த இடத்துக்கு வர்றது எவ்வளவு நேரம் ஆச்சு? ஒரு நாள் போயிட்டு ஒரு நாள் ஆச்சு நாங்க வர்றதுக்கு. நான் என் குடும்பத்துக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கேன் தண்ணி அப்படிங்கிறாங்க. அப்படியா, எங்க கூட்டத்துக்கு ஒரு நிமிஷம் வந்து பார்த்துட்டு நீங்க போங்கன்னு சொல்லி ரெண்டு பேர் கையோட கூப்பிடுறாங்க. அவங்க கேட்கறாங்க, யாரை பார்க்கணும்? இல்ல எங்களுடைய இறை தூதரை பார்க்கணும். அந்த மதம் மாறுன்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவரா? அவர் தான் சொல்லி கூட்டு போயிட்டாங்க ரெண்டு சஹாபியும். சுத்தி ஆண்கள் கூட்டம், ஒரே ஒரு பெண் மட்டும் நிக்கிறாங்க, மாற்று மத பெண். அந்த பெண் விடவெடுத்துட்டாங்க. ஆண்கள் கூட்டம் இருக்கிறாங்க, என்னெல்லாம் நடக்கும்ல, இது முஸ்லிம்கள்னா யாருன்னு அந்த பெண்ணுக்கு தெரியாது. கூட ரசூல்லா நிக்கிறாங்க, யாருன்னு அந்த பெண்ணுக்கு தெரியாது. மொத்தத்துல அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சது யாரு? இவங்கெல்லாம் ஆம்பளைங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, ஒட்டகத்தை அந்த பெண்ணை அழைச்சிட்டு வரும்போது அந்த பெண்ணை இறங்க சொல்லுங்கிறாங்க. அந்த பெண் பயந்துகிட்டே இறங்குறாங்க. தண்ணீர் பைய ரசூலா கேட்கிறாங்க, எடுத்துட்டு வர்றாங்க. ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்து ரசூலா வைக்க சொல்றாங்க. தண்ணீர் பைய என்ன பண்றாங்க, மேல் பக்கத்தை ரசூலா பிடிச்சுக்கிறாங்க, கீழ் பக்கத்தினுடைய முடிச்சு அவிழ்த்து விடுறாங்க. ரெண்டு பக்கம் அதுக்கு ஓட்டை இருக்குது, மேல் பக்கம் ஒண்ணு, கீழ் பக்கம் ஒண்ணு. கீழ் பக்கத்தினுடைய பகுதியில ஒரு ஓரமான இடத்துல ரசூலா முடிச்சு அவிழ்த்து விடுறாங்க. தண்ணீர் விழ ஆரம்பிக்குது. ரசூலா சஹாபாக்கள் சொல்றாங்க, தோழர்களே எல்லாரும் வாங்க. அந்த பெண் சொல்றாங்க, இருக்கிற தண்ணி 10 பேர் கூட குடிக்க முடியாது, அவ்வளவுதான் தண்ணியே இருக்குது. ரசூல்லா நூத்துக்கணக்கான சஹாபாக்கள் வச்சிருக்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, தோழர்களே வாங்க, யாருக்கெல்லாம் தாகம் எடுக்குதோ தண்ணியை குடிங்க, தேவைப்படாதவங்க எடுத்து சேமிச்சு வச்சுக்கோங்க, உங்க தோல் பை இருக்கும்ல அதுல சேர்த்து வச்சுக்கோங்கிறாங்க. எல்லாரும் வராங்க, நூத்துக்கணக்கான பேர். அவ்வளவு பேர் வந்து தண்ணி குடிக்கிறாங்க, போதும் போதுங்கிற அளவுக்கு. நிறைய பேர் தோல் பையில எடுத்து வச்சாச்சு, சேமிச்சு வச்சாச்சு. இந்த ஒருத்தர் குளிப்பு கடமை ஆச்சுல, டைமும் பண்ணி ரசூலா தொலை சொன்னாங்க, அவர் கூப்பிடுறாங்க கடைசி, இப்ப நீங்க வாங்க. இருக்கிற தண்ணி எடுத்து ரசூலா மறுபடியும் தோல் பையில நிரப்புறாங்க, முடிச்சு போடுறாங்க. அந்த பெண்ணுக்கிட்ட போய் ரசூலா கொடுக்குறாங்க, இந்தாம்மா உன்கிட்ட இருந்து எடுத்த தண்ணியில ஒரு சொட்டு குறையலன்றாங்க ரசூலா. கொடுத்த தண்ணியில என்னாச்சு, ஒரு சொட்டு தண்ணியை கூட நான் எடுக்கல, இது அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்தது, நாங்க குடிச்சோமே, நாங்க எடுத்து வச்சுக்கிட்டோமே, நாங்க குளிச்சோமே, இது அல்லாஹ் எங்களுக்கு தந்தது தானே தவிர ஓன் தண்ணியில நாங்க எடுக்கல, நீ கொடுத்த தண்ணியை நான் உன்னை திருப்பி நான் கொடுத்துட்டேன் சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க, அந்த பெண்ணை ஒட்டகத்துல ஏத்தி விடுங்க, உங்கள்கிட்ட மாவு இருந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கு உணவா கொடுங்க, யாருக்கிட்டையாவது பேரிச்சம்பழம் இருந்துச்சுன்னா அதை ஒரு துணியில எடுத்து அதை வைத்து முடிந்து அந்த பெண்ணிட்டு கொடுங்க. இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து சஹாபாக்களும் உணவெல்லாம் வச்சு கெட்டி அந்த பெண்ணிட்ட கொடுக்குறாங்க. அந்த பெண்ணுக்கிட்ட இருந்து தண்ணியை வாங்கல, அந்த பெண்ணுக்கு உணவும் கொடுத்தாச்சு. பாதுகாப்பான முறையில ரசூல் அந்த பெண்ணை அனுப்பி வைக்கிறாங்க.
அந்த பெண்ணுக்கு பெரிய ஆச்சரியம். கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த பெண்ணு குடும்பத்துக்கு போய் சேர்றாங்க. அந்த அல்லாத அவர் கட்டாயம் அல்லாவின் தூதராகத்தான் இருப்பார். ஒரு அற்புதத்தை பண்ணி காட்டிட்டாரே முன்னாடி. நான் கொண்டு வந்த தண்ணியை வச்சு அங்க இருக்கிற ஆட்களை யாரும் பயன்படுத்த முடியாது. குடிக்கிறாங்க, சேமிக்கிறாங்க, குளிக்கிறாங்க, என்னை ஏத்தி விட்டுருக்கிறாங்க. ஒரு பெண்ணை பாதுகாப்பாக அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க தண்ணீரே எடுக்கல, ஆனால் எனக்காக உணவையும் கொடுத்து என்னை அனுப்பி வச்சாங்க அப்படின்னு அந்த பெண்மணி தன் சமுதாயத்தார்ட்ட போய் சொல்றாங்க. ஆனா இதுக்கப்புறம் தான் சம்பவமே நடக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய யுத்த படைகள் வெவ்வேறு நாடுகள் தேசங்கள்லாம் போகுது. இந்த பெண் ஒரு காலம் கழிச்சு சொல்றாங்க, மக்களே, இந்த முகம்மது நபியினுடைய கூட்டத்தாரை பாருங்க, நமக்கு வட திசையில் உள்ள எல்லா இடத்தையும் அவங்க ஆட்சி கொண்டு வந்துட்டாங்க. நமக்கு தெற்கு திசையில் உள்ள எல்லா இடத்தையும் அவங்க ஆட்சி கொண்டு வந்துட்டாங்க. நமக்கு மேற்கு திசையில் உள்ள எல்லாத்தையும் அவங்க ஆட்சி கொண்டு வந்துட்டாங்க. நமக்கு கிழக்கு திசையில் உள்ள எல்லாத்தையும் அவங்க ஆட்சிகள் கொண்டு வந்துட்டாங்க. சுத்தி யாருடைய ஆட்சி? இஸ்லாமியர்கள் ஆட்சி நடக்கு, ரசூல் ஆட்சி நடக்கு. நம்மளை மட்டும் விட்டு வச்சிருக்கிறாங்க, ஏன் தெரியுதா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த பெண் கேட்கிறாங்க, சுத்தி எடுத்தாங்க, எல்லா நாட்டையும் எடுத்தாச்சு, எல்லா நாடும் இஸ்லாமிய கொடி பறக்கிறது, எல்லா இடத்திலும் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இந்த ஒரு சின்ன கிராமத்தை மட்டும் முகம்மது விட்டு விட்டார். நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? அன்னைக்கு தண்ணி கொடுத்ததுனால முகம்மது நபி நம் மீது கொண்டிருக்கிற நன்றி உணர்வு தான் இந்த அந்த பெண்ணுக்கிட்ட இருந்து தண்ணி எடுக்கல, எடுத்தா அது அநியாயமாகும். ஏன்? ஒரு நாள் பயணப்பட்டது யாரு? ரசூலுல்லாஹ் பயணப்பட்டாங்க, அந்த பெண் பயணப்பட்டாங்க. அல்லாஹ் எவ்வளவு அழகா பண்றான் பாருங்க. அந்த பெண் பயணப்பட்டாங்க. தண்ணீர் எடுக்கிறது முறையா? முறை கிடையாது. ஆனா ரசூலுல்லாஹ் எடுத்தாங்க. எடுத்துட்டு மொத்த தண்ணியும் கொடுத்த தண்ணீரை திருப்பி கொடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஓன் தண்ணியை நான் எடுக்கல, இது அல்லாஹ் எனக்கு எங்களுக்கு கொடுத்த தண்ணி என்று சொல்லி அந்த பெண் செய்த உதவிக்காக பாதுகாப்பாக அனுப்பியதோடு மட்டுமல்லாமல், உணவை கொடுத்து அனுப்பியதோடு மட்டுமல்லாமல், ஊர் உலகத்தில் எல்லா பகுதியும் இஸ்லாமியர்களுடைய படை அந்த நாட்டிற்குள் நுழைந்து வெற்றி கொள்ளுகிற நேரத்தில் இந்த ஒற்றை கிராமத்தை மட்டும் முகம்மதும் அவருடைய படைகளும் விட்டு வைத்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் அன்னைக்கு நான் தண்ணி கொடுத்தது மட்டும்தாங்கிறான். அந்த நன்றி உணர்வு அந்த முகம்மதுக்கும் அவருடைய கூட்டத்தாருக்கும் இருப்பதனால தான் எல்லா இடத்துக்கும் போயிட்டாங்க. பாரசீகத்தை தொட்ட அவர்களுக்கு, ரோமபுரி பேரரசை தொட்ட அவர்களுக்கு, குறைஷி குலத்தை வெற்றி கொண்ட அவர்களுக்கு இந்த கிராமத்துக்குள்ள நுழையிறது கஷ்டமா? ஆனா நுழையல. ஏன் தெரியுமா? தண்ணி கொடுத்தோங்கிற ஒரே காரணத்துக்காக, நன்றி உணர்வுக்காக அந்த முகம்மதும் அவருடைய கூட்டத்தாரும் இதுவரை இந்த இடத்திற்குள் நுழையவில்லை என்று சொல்லி தானும் இஸ்லாத்தை ஏற்று அந்த தோழிய யதார்த்த பார்வையில பாருங்க, தண்ணி யாரு கொடுத்தா? அல்லாஹ் கொடுத்தா. அந்த பெண்ணுக்கிட்ட தண்ணி வந்துச்சா? வரல. அந்த பெண்ணுடைய ஒரு சொட்டு தண்ணியால் சகாபாக்கள் எடுத்தாங்களா? எடுக்கல. ஆனால் நபியினுடைய நன்றி உணர்வை நீங்கள் பாருங்க. இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னா, நம்ம எதிர்பார்த்ததை போன்று நம்முடைய உறவுக்காரன் நமக்கு பொருளாதார உதவி தரல, அதை தரல, இதை தரலன்னு சொல்லி இதற்கு முன்பு செய்த உதவிகளை எல்லாம் நிராகரிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். மனைவிமார்கள் பணிவிடை செய்யவில்லை என்று மனைவிமார்களை எதிர்த்து நிற்கக்கூடிய பல கணவன்மார்கள், அதை எதிர்ப்பாக கடுமையாக பேசுகிற கணவன்மார்கள், கடுமையான வேதனையோடு வலியோடு உங்கள் வீட்டு வாரிசை சுமந்து பெற்றெடுத்தவள் உங்கள் மனைவி என்ற அந்த நன்றி உணர்வோடு நடந்திருப்பாங்களா?
அல்லது கணவன்மார்கள், நம்ம வாப்பா நம்மளை காப்பாத்தினா ஒரு நியாயம் உண்டு, உம்மா காப்பாத்தினா ஒரு நியாயம் உண்டு, பிள்ளைங்க காப்பாத்தினா ஒரு நியாயம் உண்டு. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மோடு திருமண பந்தத்தில் இணைந்த ஒற்றை காரணத்திற்காக இத்தனை ஆண்டு காலம் நமக்கு பொருளாதாரத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கிறாரே இந்த கணவர் என்று மனைவிமார்கள் நன்றி உணர்வோடு நடக்கிறார்களா? அல்லது பிள்ளைகள், நம்முடைய தாய் தந்தைகள் நமக்கு சில நெருக்கடிகளை கஷ்டங்களை தந்தாலும் சரி, கஷ்டப்பட்டு நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து இன்றைக்கு ஒரு நல்ல நிலைக்கு நம்மை ஆளாக்கி வைத்திருக்கிறார்கள் என்றால் நம்ம வாப்பா நம்ம அம்மா தான் காரணம் என்று நன்றியோடு நடக்கிறார்களா? எல்லாருக்கும் கிடைத்த உதவிகள் பெருசு, நம்ம அதுக்கு குறைத்துவதுன்னா அதுக்கு இலக்கணம் ரசூலுல்லாஹ் மட்டும்தான், வேற யாரையுமே சொல்லிட முடியாது. இன்னும் சொல்வதாக இருந்தால் ரசூலுல்லாஹ் ஒரு பெரும் கொள்கை தாங்கி பிடித்த நபர். மக்கா மதினா அதை சுற்று வட்டாரங்களையும் ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்தவர். ஆனால் அந்த அல்லாஹ்வுடைய தூதர் மக்கா வெற்றியின் போது ஒரு காஃபிரை கட்டி தழுவினார்கள். காரணம் என்ன தெரியுமா? அறியாமை காலத்தில் அவர் எனக்கு நண்பராக இருந்தாரு நாங்க ரசூலுல்லாஹ். அந்த நேரத்தில் கூட நன்றி உணர்வை மறக்காதவர் அல்லாஹ்வுடைய தூதர். எல்லா நேரங்களிலும் மக்கள் மத்தியிலே நன்றி உணர்வோடு நடந்து கொள்வோம். யார் எந்த உதவி செய்தாலும் சரி, அது சிறிய உதவியாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு அவரிடத்தில் சில இடர்பாடுகள் நமக்கு ஏற்பட்டாலும் சரி, அந்த சிறிய உதவிக்கு காலாகாலத்திற்கு நாம் நன்றி உணர்வோடு நடக்க வேண்டும் என்கிற இந்த பண்புதான் பணிவை வளர்த்து பெருமையை அளிக்கக்கூடிய ஒரு பண்பாக அமையும் என்பதை உங்களுக்கு மத்தியில் நினைவுபடுத்தி.